வணக்கம் உறவுகளே. நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. நீங்கள் கொடுக்கும் ஊக்கம்தான் எங்களை புது புது விடயங்களை எடுத்து விவாதிக்க செய்கிறது. தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள், இன்றைய அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு செல்வோம். அரசியல் என்பது எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாட்டில் என்ன நடக்கிறது, யார் நம்மை ஆள வேண்டும் என்று தெளிவான முடிவு செய்ய முடியும். ஒவ்வொரு அரசியல் கட்சியும் சில கொள்கையில் உறுதியாக இருக்கும். எந்த நிலையிலும் அதில் இருந்து பின் வாங்காது. ஆனால் துரதிருஷ்டமாக தமிழ்நாட்டில் இருக்கும் எண்ணற்ற கட்சிகளில் கொள்கை வழி அரசியல் செய்யும் கட்சிகளை விரல் விட்டு எண்ணும் நிலையில்தான் உள்ளது. அந்த கட்சிகளை பொறுத்தவரை மக்களை ஏமாற்றி அரசியல் லாபம் அடைய வேண்டும் என்பதே இலக்கு. அதற்காக அழகாக பேசி மக்களை ஏமாற்றி அதிகாரம் அமர்வார்கள். சில தினம் முன்பு ஒரு கூட்டத்தில் பேசிய துணை முதல்வர் திரு உதயநிதி அவர்கள் மத்திய அரசு மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி தருவேன் என்று கூறியதாகவும், அதற்கு முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் பல ஆயிரம் கோடி கொடுத்தாலும் நாங்கள் மும்மொழிக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என கூறிவிட்டார் என பேசியுள்ளார். அதோடு கருப்பு சிவப்பு இருக்கும் வரை தமிழகத்தில் காவியை அனுமதிக்க மாட்டோம் எனவும் பேசினார். இதில் நமக்கு வரக்கூடிய முதல் சந்தேகம் என்னவென்றால், மும்மொழிக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என கூறும் திரு உதயநிதி அவர்கள் அவரது சகோதரியும் முதல்வர் மகளுமான திருமதி செந்தாமரை சபரிசன் அவர்கள் நடத்தி வரும் சன்ஷைன் பள்ளியில் மும்மொழி பாடத்திட்டம்தான் நடைமுறையில் உள்ளது. அதாவது தமிழ், ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி கட்டாயமாக கற்பிக்கப்படுகிறது. அங்கு உள்ள பாடத்திட்டம் உங்கள் பார்வைக்கு. திரு கருணாநிதி மற்றும் அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் ஹிந்தி பேசலாம், கற்றுக்கொள்ளலாம். அவர்கள் நடத்தும் பள்ளியில் ஹிந்தி கற்றுக் கொடுப்பார்கள். ஆனால் அரசு பள்ளியில் எல்லோரும் கற்கக்கூடாது என பேசுவார்கள் திமுகவை சேர்ந்தவர்கள். உண்மையில் கூற வேண்டுமெனில் மத்திய அரசு கூறுவது மும்மொழி கொள்கையில் ஹிந்தி கட்டாயமல்ல, தாய் மொழியோடு மூன்றாவதாக ஏதேனும் ஒரு மாநில மொழி கற்றுக்கொள்ளலாம் என்பதே. ஹிந்தி, மலையாளம், பெங்காலி, மராட்டி என்று ஏதேனும் ஒரு மொழி. மக்களின் நலனுக்காக மத்திய அரசு கொண்டு வரும் சில திட்டத்தை தங்களது குடும்ப சுய லாபத்திற்காக மக்களை வேறு மொழி படிக்க விடாமல் அரசியல் செய்து வருகிறது திமுக. இன்னும் எத்துணை காலத்திற்கு மக்களை ஏமாற்றி அரசியல் லாபம் அடைவார்கள் இவர்கள்? வசதி இருப்பவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் குடும்பம் நடத்தும் வசதி மிக்க பள்ளிகளில் படித்து எல்லா மொழியும் கற்றுக்கொள்வார்கள். ஆனால் சுதந்திரம் அடைந்து எழுபது ஆண்டுக்கு மேலாக இன்னும் ஏழையாக இருக்கும் மக்களின் பிள்ளைகள் நல்ல கல்வி கற்க அரசு பள்ளிகளை மட்டுமே நம்பி உள்ளனர். அதில் எல்லா மொழிகளும் கற்றுக் கொடுப்பதில் அரசுக்கு என்ன சிக்கல்? மக்களின் வரி பணத்தில் தானே அரசு நடக்கிறது. மக்களுக்கு தேவையான கல்வியை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. மொழியை வைத்து தங்களது அரசியல் சுய லாபம் அடைகிறது திமுக.
தமிழ்நாட்டுக்கு நியாயமா சேர வேண்டிய நிதி உரிமையை கொடுத்தாங்கன்னா அதுவும் கிடையாது. குறிப்பா பிள்ளைகளுடைய கல்விக்காக சேர வேண்டிய நிதியை கேட்டா நீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்கணும், மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிட்டா பள்ளி கல்வித்துறைக்கு தர வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடியை தரோம் அப்படின்னு ஒன்றிய அமைச்சர் ஓப்பனாவே சொன்னார். ஆனா நம்முடைய தலைவர் முதலமைச்சர் என்ன தெரியுமா சொன்னாரு? மும்மொழி கொள்கையை ஏத்துக்கணுமா, நீ இதன் மூலமா குறுக்கு வழியில இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்க பாக்குறியா, நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் சரி உன்னோட மும்மொழி கொள்கையை நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு அனுமதிக்க மாட்டேன்னு தைரியமா இந்தியாவிலேயே சொன்ன ஒரே முதலமைச்சர் நம்முடைய தலைவர் அவர்கள். சென்ற காவிக்கு இங்க வழி போட்டு கொடுக்கணும்னு அதிமுக முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. ஆனா நான் சொல்றேன், கருப்பு சிவப்பு வேஷ்டி கட்டி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள காவிய தமிழ்நாட்டு மக்கள் அனுமதிக்க மாட்டாங்க.
அடுத்து கருப்பு சிகப்பு உள்ளவரை காவி இங்கே வர முடியாது என்றார் திரு உதயநிதி அவர்கள். உண்மையை கூற வேண்டுமெனில் காவியை இங்கே வெற்றிலை பாக்கு வைத்து அழைத்து வந்ததே திரு கருணாநிதி அவர்கள்தான். அதன் பின் இன்று வரை பாஜகவோடு மறைமுக உறவை வைத்துள்ளது திமுக. அதற்கு உதாரணம் மறைந்த கருணாநிதி அவர்களின் உருவம் பதித்த நாணய வெளியீட்டுக்கு வந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களே சாட்சி. பாஜகவிற்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கும் கட்சி இந்தி கூட்டணியில் உள்ள திமுக ஏன் தனது தோழமை கட்சியான காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி அவர்களை வைத்து நாணயம் வெளியிட்டு இருக்கலாம். ஆனால் பாஜகவை சேர்ந்த முக்கிய நபர் என்று அறியப்படும் திரு ராஜ்நாத் சிங் வைத்து வெளியிட்டார்கள். எனவே திமுக பேசும் பாஜக எதிர்ப்பு என்பது மக்களை ஏமாற்றதான். அதேபோல மொழியை வைத்து சுய லாபம் அடைகிறது திமுக. மக்களை பிற மொழியை கற்க விடாமல் மக்களை ஏமாற்றி அரசியல் செய்து வருகிறது திமுக. பாஜகவும் திமுகவும் ஓரணியில் இருப்பதாக தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு உள்ளார். அதில் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தாங்கள்தான் அடையாளம் என கூறிக்கொள்ளும் திமுக தெற்காசியா முழுவதும் ஒரு குடையின் கீழ் ஆட்சி செய்த ராஜேந்திர சோழனுக்கு ஒரு சிலை வைக்க முடியாமல் விட்டுவிட்டது. அவர்கள் விட்டதை பாஜக கையில் எடுத்து உள்ளது. அரசியலில் கபட நாடகம் போடுவதையே இயல்பாக கொண்ட திமுக பாஜகவின் நாடகத்திற்கு பணிந்து வணங்கி தங்கள் மறைமுக உறவினருக்கு விசுவாசத்தை காட்டியுள்ளது என்றும் கூறியுள்ளார். நன்றி உறவுகளே, மீண்டும் வேறு ஒரு காணொளியில் சந்திப்போம்.